ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. Sidhakkriya யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு எடுத்துக்கிட்டு இருக்க தலைப்பு, மகான்களை பற்றி புறம் பேசலாமா? பேசணுமா இல்ல பேசலாமா? பேசினா என்ன ஆகும்? பேசலாமா அப்படிங்கிற கேள்வி வரும்போதே பேசினா என்ன ஆகும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு வந்து வாய் இருக்கு அப்படிங்கிறதுனால, நம்மளுக்கு பேச்சுரிமை இருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம எங்க வேணாலும் நம்ம மூக்க நுழைக்கிறோம். சகட்டுமே நீக்கி யாரை பத்தி என்ன வேணாலும் நம்ம பேசலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய தீர்மானமா இருக்கு. இது சரியா அப்படின்னு கேட்டா பல இடங்கள்ல மௌனமா இருக்கிறது தான் நல்லது. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்குங்க. அடுத்து அது ஒரு டாபிக் நம்ம வந்து சொல்ல போறோம். அதுவும் மகான்களை பத்தி நம்ம வந்து புறம் பேசலாமா அவதூறு பேசலாமா அப்படின்னு கேட்டா பேசக்கூடாது. ஏன் பேசக்கூடாது அப்படின்னா, இப்போ நான் பாவம் பண்றேன், லதா நிறைய பாவம் பண்றா, அவளுக்கு மறுஜென்மம் இருக்கு. அப்போ அந்த பாவத்தை வந்து நான் அடுத்த ஜென்மங்கள்ல தொலைக்கணும். ஒரு மகான் பண்ணின பாவம் என்னவாகும் அப்படின்னு கேட்டா, இப்ப அவருக்கு மறுபிறவி இல்லைன்னு வந்துருது. அவருடைய பாவங்கள் ஆனா தனியா ஒரு டெபாசிட் இருக்கு, அவருடைய அக்கௌண்ட்ல அவருடைய பாவம் இருக்கு. இதை எப்படிடா இவர் வந்து தொலைக்கிறது அப்படின்னு கேட்டா, இதை எப்படியாவது டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ஆகணும். எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்றது அப்படின்னு கேட்டா, யாரெல்லாம் அவதூறு பண்றாங்களோ அவன் அக்கௌண்ட்டுக்கெல்லாம் அனுப்பி விட்டுருன்ட்டாங்க.
யாரெல்லாம் தப்பு பேசுறியோ, மகானை பத்தி யாரெல்லாம் தப்பா பேசுறீங்களோ அவங்க அக்கௌண்ட்டுக்கெல்லாம் அந்த பாவத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடு அப்படின்ட்டாங்க. அப்போ நீ அவரை பத்தி பேசினியா, அவர் மகானா இல்லையா, அந்த பாவம் எனக்கு வருமா வராதா, இந்த ஆராய்ச்சி எல்லாம் பண்றதை விட வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது உத்தமம். ஒருவேளை மகானாவே, நீ மகான் இல்லைன்னு நீ சொல்ற, ஒருவேளை அவர் மகானா இருந்துட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அப்ப அந்த பாவ மூட்டையை நீ சுமக்க வேண்டுமா ஆயிடுறது. அப்போ பாவம் நம்ம வந்து நம்ம பண்ணினது வேற இருக்கு, நம்ம பூர்வ ஜென்மங்கள்ல பண்ணினது இருக்கு, இதை தொலைக்கிறதே எப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல இன்னும் வேற வந்து நம்ம அக்கௌண்ட்ல சேர்ந்ததுன்னு வச்சுக்கோங்க, அனாமத்தா ஏதோ ரெண்டு கோடி ரூபாய் வருது அப்படின்னா கூட டிக் போடலாம். வெறும் பாவம் வருதுன்னா அதை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்றது? அப்போ நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஒரு மகானை பத்தி சரி தப்பு இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். அவருக்கும் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு போறதுக்கான அதிகாரம் இருக்கு, அவர் வாழ்ந்துட்டு போறார். நம்ம ஏன் அதை பத்தி பேசிக்கிட்டு இவர் சரி இவர் தப்பு, இதை இவர் பண்ணியிருக்க வேண்டாம், இது பண்ணார் எனக்கு தெரியும், எதுக்கு நம்ம அதை பேசணும்? பேசினால் பாவத்தை சுமக்கிறதுக்கு ரெடியா இருங்க. நீங்க பங்குதாரர் ஆறீங்க, அதுல நம்ம பங்கு போட்டுக்கணும். உங்களுடைய நன்மைக்கு ஒரு பத்தாயிரம் பேர் பேசியிருந்தாலாவது உங்களுக்கு ஒண்ணு ப பத்தாயிரத்துல ஒரு பங்கு தான் உங்களுக்கு வரும். நீங்க நாலே பேர் பேசியிருந்தீங்கன்னா இருபத்தஞ்சு பர்சன்ட் நீ வாங்கிக்க வேண்டியதாயிடும். அதனால எதுக்கு நம்மளுக்கு தேவையில்லாத விவகாரம் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு எந்த மகானை பத்தியும் சரியோ தப்போ நம்ம பேசவே வேண்டாம். நம்ம நம்ம அவரை வந்து வரவேற்க வேண்டாம், அவரை புகழ வேண்டாம், அவரை ஏத்துக்க வேண்டாம், அவருக்கு சிஷியரா போக வேண்டாமா இருக்கலாம், அது உங்களுடைய சாய்ஸ். ஆனா கான்ட்ரவர்ஷியலா தோணுதா, இதுல ஏதோ சரியில்லைன்னு தோணுதா, ஒதுங்கி இருந்துருங்க, அவ்வளவுதான். நீங்க ஒதுங்கி இருக்கலாமே ஒழிஞ்சு நீங்க அதுல வந்து பேச போனீங்க, இவர் இப்படி இவர் அப்படின்னு நீங்க பேச போயிட்டீங்க அப்படின்னால் கண்டிப்பாக அவருடைய பாவ மூட்டைக்கு பங்குதாரர் ஆறீங்க. அந்த பாவத்தையும் சேர்த்து சுமக்க வேண்டியதா இருக்கும். அதனால அந்த வம்புக்கு போகவே போகாதீங்க. மகான்களை பத்தி எந்த அவதூறும் பேசாதீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.